உலகெங்கும் உள்ள இறைவாணியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் என்னுடைய நட்சத்திரத்துக்கு என்னவெல்லாம் நடக்க போகிறது, கிரகங்கள் என்னவெல்லாம் கொடுப்பனை கொடுக்க போகிறார்கள். நான் மாத ராசி பலன் பார்த்திருக்கேன், வார ராசி பலன், ஏன் தினம் தினம் ராசி பலன் பார்த்துட்டே இருக்கேன். இது என்ன யூனிக்கா, ஸ்பெஷலா, நட்சத்திரங்களா, அதற்கும் எனக்கும் என்ன மாதிரியான தொடர்பெல்லாம் இருக்குன்ற மாதிரி நிறைய கேள்விகளோடும் அதற்கான பதிலோடுமே அப்படியே நகர்ந்துகிட்டே இருக்கு. மாதா மாதம் நானும் நட்சத்திர பலன் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கேன். இந்த வரிசையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னா, கடைசியா வந்தாச்சு, அவ்வளவுதான், சூப்பர். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 2025 வருடம் என்னவெல்லாம் நிகழப் போகிறது, கிரகங்கள் என்ன மாதிரியான கொடுப்படையை கொடுக்க போகிறார்கள் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா, அந்த வரிசையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய தன்மை என்ன அப்படின்னா, ஜாலியோ ஜில்கானாவா இருக்க போறீங்க. அட போங்க மேடம், நாங்க படுற பாடு எங்களுக்கு தானே தெரியும் அப்படிலாம் போய் சொல்லக்கூடாது. சுக்கிரன் இருக்கிற வரைக்கும் ஜாலியோ ஜில்கானாவா தானே இருந்தீங்க. இப்ப அப்படியே சுக்கிரன் மேஷத்தை நோக்கி நகரக்கூடிய இந்த காலகட்டம் ஹெல்த்ல தாங்க பார்க்கணும், வேற ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் மூச்சு பிரச்சனை, திடீர்னு கோல்டு அதிகமாகி நெபுலைசர் வைக்கிற மாதிரியான ஒரு சூழல் வர்றது, கொஞ்சம் வந்து இஎன்டி பிரச்சனை வர்றது, இந்த மாதிரி வந்து நிறைய ப்ராப்ளத்தை மிஸ்டர் புதன் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். ஊரெல்லாம் கொடுக்குறோம், உங்களை விட்டுருவோமா, ஏன் நட்சத்திரம் உன்னை போய் விட்டுருவேணான்னு சொல்லிட்டு புதன் என்ன பண்ணுவாரு, இந்தா வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி சில சில மூச்சு உபாதைகளை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. அதனால மூச்சில் கொஞ்சம் கவனம் தேவை, பேச்சில் கொஞ்சம் கவனம் தேவை. இது ரெண்டு தான் இந்த தடவை முக்கியமான ஒரு கோட்டா இருக்க போது ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, ரேவதி அப்படின்னு சொன்னாலே நான் சொன்னேன் புதனுடைய ஆகச்சிறந்த ஆளுமையை பொருந்திய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பிளானட்டரி பொசிஷன்லாம் பார்த்தோம் அப்படின்னா, நட்சத்திரநாதன் இது வரைக்கும் அப்படியே உட்கார்ந்து இருந்தாரு. இப்ப அப்படியே போய் சுக்கிரனோட வீட்டுல உட்கார்றாரு. அப்படியே திரும்ப கொஞ்சம் முடிஞ்சதுக்கு அப்புறம் போயிட்டு தான் வீட்டில் தானே அமர்வார். மிகச்சிறந்த யோகமான காலகட்டம். அப்ப எப்ப அப்படின்னா ஜூன் மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் அப்படியே கெத்தா ஹாப்பியா ஜாலியா சுத்தக்கான அமைப்பு வரும். ஆனா மொதல் இந்த 15 நாள் இருக்கு பாத்தீங்களா, லைட்டா காய்ச்சல் தான், லைட்டா இருமல் தான். ஆனா ஐயோ முடியல முடியல முடியலன்னு யோசிக்கிற அளவுக்கு கொஞ்சம் பிரம்மாண்டப்படுத்தி விட்டு போய்விடும். அதனால் உடல்நிலையில் மட்டும் ரேவதி நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் வயதானவர்கள்லாம் இருந்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துல கொஞ்சம் ஆஸ்துமாலாம் இருந்தா கொஞ்சம் ஒரு தடவை கவனமா பாத்துக்கோங்க. ஓகே, நிறைய பேருக்கு இந்த தடவை லவ் ப்ரப்போஸ் ஆறது, லவ் விஷயம் சக்சஸ் ஆறது, லவ் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது, உங்களுக்கும் உங்கள் துணைவிற்கும் ஒரு நல்ல இணக்கமான சூழல் வர்றது, ஊடெல்லாம் மாறி கூடல் அதிகரித்தல், இந்த மாதிரி நல்ல நிகழ்வுகள்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகளும் பிரகாசமா இருக்கு. ஸோ ரேவதி நட்சத்திரக்காரங்க பெருசா கவலைப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா இயல்பா புதாதித்ய யோகத்தோட இருக்கும். இந்த பக்கம் போயிட்டா திரும்ப குரு சூரியன் புதனோடு சேர்ந்த ஒரு அமைப்பு அப்படின்றது ரொம்ப நல்லா இருக்குங்க. அது எத்தனாம் வீட்டு அதிபதியா இருக்கு அதெல்லாம் வேண்டாம்.
இயல்பாவே 4ஆம் வீட்டு அதிபதி தான் உங்க நட்சத்திரநாதன். நட்சத்திரநாதன் 4ஆம் வீட்டு அதிபதியா இருக்கும்போது கொஞ்சம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கலாம். நிறைய பேருக்கு லேண்ட் வாங்கி ரெஜிஸ்டர் பண்றது. புதன் அப்படின்னாலே பெண் குழந்தைகள் அர்த்தம். உங்க பெண் குழந்தையை நினைத்து சின்ன சின்ன கவலைப்படுறது, பெண் குழந்தையால ஒரு சில சில பிரச்சனையை சந்திக்கிறது, இதெல்லாம் முதல் 15 நாட்கள் நடக்கலாம். அடுத்த 15 நாட்கள் அதன் மூலமாக ஒரு ஆதாயம், அனுகூலம், இதெல்லாம் வாய்ப்பு. புதன் அப்படின்ற போது டாக்குமெண்ட், புதன் அப்படின்னா நியூ பிகினிங், புதன் அப்படின்னா காதல், புதன் அப்படின்னா வந்து நகைச்சுவை, இதெல்லாமே கலந்த ஒரு கலவையாக இந்த மாதம் என்பது இயல்பாகவே நிகழ காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய வந்து சாப்பிடணும், ஹோட்டலில் போய் சாப்பிடணும், அங்கே சாப்பிடணும், இங்கே சாப்பிடணும் கூட வீட்டில் வீட்டுக்காரம்மா ரெஸ்ட்ரிக்ஷனால எங்கேயும் போக முடியாத ஒரு சூழ்நிலை கைதியாக மாட்டிக்கொள்வது. அட போங்க மேடம், 20-25 வருஷமாவே அப்படித்தான் இருக்கீங்க, நீங்க சொல்றதெல்லாம் கேட்குது. இருந்தாலும் இந்த தடவை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சிக்குண்டு இருக்கக்கூட தனமா இருக்க போகுது. இன்னொரு பக்கம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் போயிட்டு சுக்கிரன் வீட்டுல இருக்கும்போது நல்ல ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு வரதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்க போகுது. எனக்கு தெரிஞ்சு நீங்க படிக்கிற ரேவதி நட்சத்திர குழந்தைகளாக இருந்தால் பழக்கம் போல எப்பயும் போல நல்லா தான் படிக்க போறீங்க. ஒன்றும் பெருசா யோசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நீங்க ஒரு 20 வயதுல இருந்து ஒரு 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரர்களா இருந்தால் நிறைய வந்து நியூ பிகினிங் கிடைக்க போகுது, நியூ ஓப்பனிங் கிடைக்க போகுது, நிறைய பேருக்கு வந்து ஜாப் சேஞ்ச் ஓவர் கிடைக்க போகுது, டிரான்சிட் கிடைக்க போகுது. ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நோக்கிய ஒரு காரணம், மாற்றத்தை நோக்கிய ஒரு தன்மைக்கான ஒரு முயற்சிகளை நீங்க எடுக்க போறீங்க. அது உங்களுக்கு சக்சஸ் ஆக போகுது. ஓகே, நீங்க ஒரு 50 வயதை தாண்டிய ஒரு 40 வயதுல இருந்து 60 வயது தாண்டிய ஒரு ரேவதி நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் கொஞ்சம் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு இருக்க போறீங்க. கொஞ்சம் டார்ச்சர் அனுபவிக்கிற பிள்ளைகளால் கொஞ்சம் பிரச்சனை வரப்போகுது. வீட்டுல பிள்ளைங்களுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரலாம். அதன் மூலமாக ஒரு கடுப்பு, தேவையில்லாத மனசு கஷ்டம், நம்ம பேச்ச கேட்க மாட்டாங்களேன்ற மாதிரியான ஒரு சூழல் உட்கார்றது, இந்த மாதிரிலாம் ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் முதல் 15 நாட்கள் வரலாம். அடுத்த 15 நாட்கள் கொஞ்சம் நல்லா இருக்கும், ஒன்றும் கவலைப்படுறதுக்கான அமைப்பு இல்லை. நீங்க ஒரு 60 வயதை தாண்டி ஒரு 80 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் தயவு செஞ்சு உடம்பை பார்த்துக்குங்க. கொஞ்சம் வீசிங் ப்ராப்ளம் வருது, ஆஸ்மா ப்ராப்ளம் வருது, தொண்டை பிரச்சனை வர்றது, யூரினரி ட்ராக்ல பிரச்சனை வர்றது, இதெல்லாம் கொஞ்சம் எட்டி பார்க்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. ஏன்னா குரு பிளஸ் சூரியன் பிளஸ் அங்கிருந்து ராகுவுடைய பார்வை, இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மெடிக்கல் போயிட்டு வர மாதிரியான சூழலை கிரியேட் பண்ணி விட்டுரும். சில பேருக்கு ஐவி போடுறது, இன்சுலின் போடுறது, இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம், ஏன்னா நீர் சம்மந்தப்பட்டு உள்ள போகக்கூடிய தன்மையெல்லாம் கொடுத்து விடும். நர்ஸ் ப்ராப்ளம் வர்றது, இப்படியே ஷேக் ஆகுறது, நடுங்கிறது, இந்த மாதிரியான சில உபாதைகளும் எட்டி பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நல்லதே இல்லையே அப்படின்னு எனக்கு மட்டும் ஆசையான நல்லதெல்லாம் சொல்றதுக்கு கோடி கோடியா கொட்டும். நாளைக்கே கோடீஸ்வரன் ஆவேன்னு சொன்னாலும் களி ஊத்த தான் போறீங்க. இல்லப்பா உடம்பு வரப்போது கொஞ்சம் பார்த்துக்கனாலும் களி ஊத்த தான் போறீங்க. ஸோ நீங்க சேஞ்ச் ஓவர் ஆக போறது இல்லை. அதனால நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், எது உண்மையோ அதை மட்டும் சொல்லணும் அப்படின்னு. அதனால ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தைகளாக இருந்தாலும் பெரியவர்கள் இந்த 2 பேர் மட்டும் ஒரு ஒரு வயது குழந்தையிலிருந்து ஒரு 12 வயது குழந்தை வரைக்கும் தயவு செஞ்சு ரொம்ப ரொம்ப கவனமாக சளி, இரும்பல் தொல்லை வராம பாத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த பக்கம் 60 வயதுல இருந்து 75 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் ஆஸ்மா, வீசிங், மூச்சு திணறல் இந்த மாதிரி பிரச்சனை வராம பாத்துக்கோங்க. இது ரெண்டுல தான் நீங்க கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கே தவிர மற்றபடி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா விஷயமும் நியூ பிகினிங் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ பெருசா ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது வரைக்கும் விற்காத இடமெல்லாம் விற்க போகுது, லேண்ட் எல்லாம் விற்க போகுது. 4ஆம் இடம் சொல்லக்கூடிய மிதுன வீட்டுக்கு சூரியன் போகும்போது நிறைய பேர் லேண்ட் வாங்குறது, லேண்ட் விற்கிறது, அது மூலமா கையெழுத்து போட்டு கொடுக்கறதுல உங்களுக்கு கையெழுத்தாகி வர்றதுன்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய யோகம் எல்லாம் உங்களுக்கு காத்திருக்கு. 70 வயசானாலும் உங்க பேர்ல ஒரு சில விஷயங்கள் கிரயமாகிறது, பத்திரம் கிரயம் பண்றது மாதிரி ஜாலியா இருக்க போறீங்க. மகிழ்ச்சி மட்டுமே நிலவக்கூடிய காரணமா இருக்கு. சூப்பரா இருக்கு ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம். உடல்நிலையில் மட்டும் கவனம் தேவை, தேவை, தேவை. சரி, ஓகே. எந்த தெய்வத்தை நான் வழிபாடு செய்ய வேண்டுமா? தன்வந்திரி வழிபாடு கண்டிப்பா பண்ணணும். முடிஞ்சா தன்வந்திரி காயத்ரி போட்டு தினம் காலையில வீட்டுல ஒரு தடவை கேட்டுருங்க. அதை தாண்டியும் முருகனுடைய வழிபாடு உங்களை முன்னுக்கு கொண்டு வந்து விடக்கூடிய வழிபாடாக இருக்கு. டெய்லி கந்தசஷ்டி கவசம் போட்டு ஒரு தடவை கேளுங்க. அதே மாதிரி நாராயணம் போட்டு கேளுங்க. இது மூணும் நீங்க வந்து இந்த ஒரு மாதம் முழுக்க நீங்க கேட்க வேண்டிய காலகட்டம். உடல்நிலையில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். போயிட்டு வர இடத்துல கவனமா இருங்க. உடனே கொஞ்சம் கையெல்லாம் வாஷ் பண்ணிடுங்க. ஏனென்றால் புதன் அப்படிதான் சொல்லக்கூடியார் தான் மருத்துவம், புதன் தான் மெடிசன், புதன் தான் தொற்று நோய், புதன் தான் ஸ்ப்ரெட், எல்லாம் புதன் தான். அதனால நம்மளை விட்டு வைக்க மாட்டாரு. கொஞ்சம் அதனால கவனமாக இருந்து கொள்ள வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. 12ஆம் இடத்தில் வந்து ராகு அமர்தல் அப்படின்றது கொஞ்சம் படுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் மூச்சு விடும் போது டென்ஷன் ஆகுறது, ஒரு மாதிரி இருக்கிறது, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை கிரியேட் பண்றது, திடீர்னு கொஞ்சம் கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வர்றது, இந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஸோ ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படக்கூடிய மாதமாக ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, தேவை, தேவை.